ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. நான் லதா. இன்றைக்கு நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை ஆடி மழையில் மூன்று மணி நேரமாக நம்ம மழையில் நனைந்து கொண்டே இந்த கிரிவலத்தை தொடர்ந்து நம்ம நடந்து கொண்டே வந்துட்ருக்கோம். இடுக்கு பிள்ளையாருடைய கோயிலில் மூன்று வாசல் இருக்குது. பின் வாசல் பெருசு, அது வழியாக நம்ம உள்ளே நுழைந்து நடுவாசல் குறுகி இருக்கும். அது மூலமாக நம்ம அதுக்கப்புறமா வந்து முன் வாசல் வந்து பெருசாக இருக்கும், நம்ம வெளியில் வந்துடலாம். குழந்தை வரம் வேண்டி வருபவர்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கர்ப்பப்பை நோய்கள் எல்லாமே தீரும். உடல் வலி, கை வலி, அசதிகள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா இந்த கிரிவல சமயத்தில் நிச்சயமாக அது வந்து குறைந்திடும், சரியாயிடும் அப்படின்றது இந்த கோயிலில் நம்மளுக்கு கிடைக்கிற தகவல். நரம்பு சம்மந்தப்பட்ட நோய்கள் அனைத்துமே தீர்ந்து போயிடும். மூன்று எந்திரங்கள் பதிக்கப்பட்டிருப்பது இந்த கோயிலில் ஒரு தனி சிறப்பு. பில்லி, சூனியம், வைப்பு, ஏவல் இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் அனைத்தும் குறைந்து நம்மளுடைய வாழ்க்கை சீரும் சிறப்புமாக அமையும் இந்த இடுக்கு பிள்ளையாரோட கோயிலில் நாம் நுழைந்து வெளியில் வரும்பொழுது அப்படின்றது இந்த தகவல். ஓம் நம சிவாய.